மாற்றுத்திறனாளிகள் ஆசிரியர்கள் பள்ளி கல்வித்துறை இயக்குநர்கள போராட்டம் பண்ணாங்களே, என்ன தீர்வு இந்த அரசு கண்டிச்சு சொல்லுங்க? திமுக அரசாங்கம் அவங்களை அடிச்சு காவல்துறையை வச்சு அகற்றுனதுதான் kalviyil sirantha tamilnadu ஆகிய இன்றைய முதல்வர் பேசுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருபத்தஞ்சு புதிய கல்வி சிறப்பு திட்டங்கள் சொன்னாங்க திமுக அரசாங்கம் ஆட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு. அதுல எட்டு திட்டங்களை மட்டுமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீதம் உள்ளவைகள் எல்லாம் ஏறத்தாழ அறுபத்தெட்டு சதவீதம் செயல்பாட்டில் இல்லவே இல்லை, இன்னும் தொடங்கவே இல்லை. அதிமுக ஆட்சியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தபோது கல்வியில உயர்கல்வியில ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவீதம் ஆக்கியது அன்றைய அதிமுக அரசாங்கம். நாம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அரசியல் அரசாங்கம் என்பதை தாண்டி ஒரு விளம்பரத்துக்காகவே இப்ப சென்ற வாரம் என்ன பண்ணாங்க, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விழா எடுத்தாங்க. இந்த வாரம் திரு ஹேமந்த் ரெட்டி அவர்களை வச்சு விழா எடுக்கிறாங்க. நீங்க அஞ்சு வருஷமா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட எவ்வளவு வருது? அப்படியே கொடுக்குறீங்க
அதுக்காக அந்த திட்டங்கள் வேணாம்னு சொல்லிடுவீங்களா என்ன?
சார். அது கல்வியை பல்கி பெருக வைக்கும் சார். அறிவு திறனூக்க பயிற்சி அது. காசை கொடுத்தீங்கன்னா அவங்க கல்விக்கு தான் பயன்படுத்துறாங்க, புஸ்தகம் தான் வாங்குறாங்க, டிக்ஷனரி தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? படத்துக்கு போகலாம், ரீசார்ஜ் பண்ணலாம், அந்த மாச கேஸ் எண்ணூறு ரூபா வாங்கலாம்.
சார், ஆனா இந்த மாதிரி கொடுக்குற ஊக்கத்தொகைகளை இப்படி கொச்சைப்படுத்தக்கூடாதுல்ல சார்.
சார் நீங்க கொடுப்பது கொஸ்டின், நீங்க அப்ப தப்பா சொல்லாதீங்க.
சார், இப்ப அதே போல பார்த்தா சரி, அதே அந்த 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 காசை வச்சு ஒரு பொண்ணு அவங்க அம்மாவுக்கு ஹியரிங் ஹெட் வாங்கி கொடுத்துருக்குன்னு அவங்க பாசிட்டிவா சொல்றாங்க.
நீங்க மக்களுக்கு பணம் என்பது மக்களுக்கு அது அத அரசாங்கமே அது அரசாங்கமே செய்தல.
அதெல்லாம் தேவையான விஷயம் தானே?
அப்ப நீங்க கொடுக்கிற பணத்தை வச்சுதான் அவங்களுக்கு வந்து அந்த காது கேட்கும் திறன் கொண்ட கருவியை வாங்கி தர்றாங்கன்னா அப்ப அரசாங்கம் அதை செய்யாதா?
நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் நூறுரூபா சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட முடியுமா?
கொரோனா காலகட்டத்துல கொரோனா காலகட்டத்துல அதிமுக ஆட்சி கொடுத்தது, அதை நீங்க நாலாயிரமா கொடுக்கணும்னு சொன்னது யாரு?
ம்.
இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர். ஏன் அப்ப கொடுத்தாங்க? மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, காசு இல்லை, அதனால அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படட்டும்னு இக்கட்டான காலகட்டத்தில் கொடுப்பது வேற சார். ஒவ்வொரு மாசமும் காசா நீங்க கொடுக்குறீங்கன்னா இது என்ன, எங்க போய் முடிய போகுது?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் திரு அக்னீஸ்வரன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத்.
சார், முதலாவதாக நான் நேற்று நடந்த ஒரு நிகழ்விலிருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். kalviyil sirantha tamilnadu அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணப்பட்டது. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் கல்விக்காக கொண்டு வந்திருக்கிற சில திட்டங்கள் மூலமாக என்னென்ன யார் யாரெல்லாம் பயனடைஞ்சிருக்கிறாங்க, அதன் அது மூலமாக தமிழக தமிழ்நாடு அரசு என்னென்ன விஷயங்கள் சாதிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் முன்னிறுத்தும் வகையில் அந்த ப்ரோக்ராம் இருந்தது. அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, kalviyil sirantha tamilnadu அப்படிங்கிறது வந்து திமுக ஆட்சியில் மட்டும் இல்லை, இதற்கு முன்னர் இருந்த காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், கடைசியாக இருந்த அதிமுக ஆட்சி பத்தாண்டு கால ஆட்சியாக இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்து தான் கல்வியில் நாம் முன்னேறி இருக்கிறோம்.
ம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் எப்படி இருக்குதுன்னா, கல்வியில் கவிழ்ந்த தமிழ்நாடு ஆகத்தான் இருக்கிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டில் நிறைய பணம் எதுக்கு நிறைய ஒதுக்குறோம் அப்படின்னா, நம்ம கல்வித்துறைக்கு தான் ஏறத்தாழ நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்குறோம். ஆனால் அப்படி ஒதுக்கியதுக்கு பிறகும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னா, ஒரு சிறிய ஒப்பீடு எப்படின்னா, அதிமுக ஆட்சியில் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் ஆரம்பித்தாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில் முப்பத்தைந்து கல்லூரிகள் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில இருபத்தோரு புதிய பாலிடெக்னிக் ஆரம்பிச்சாங்க. ஆனா திமுக ஆட்சியில பழைய பாலிடெக்னிக்கவே புதுசா மேம்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இப்படி எல்லா இடத்துலையும் நீங்க பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சியில நாற்பத்தி ஐயாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு ஆசிரியர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டீங்கன்னா கல்லூரிகள் நூத்தி தொண்ணூத்தி ஆறு கல்லூரிகள்ல தொண்ணூத்தி ஆறு கல்லூரிகள்ல கல்லூரி முதல்வர்களே இல்லை. தமிழ்நாடு முழுக்க முப்பது பல்கலைக்கழகங்கள், அதுல ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களே இல்லை. தமிழ்நாடு முழுக்க.
இல்லை, எந்த கவர்மெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த பணியிடங்களில் நிரப்பப்படாமல் இருப்பதுன்றது இருந்துக்கிட்டே தானே இருக்குது.
ம்
எல்லா ஆட்சி காலங்களையும் இருந்துக்கிட்டே தானே இருக்குது.
சரியான கேள்வி.
ம்
ஆனா இரண்டு துறையா பிரிச்சிருக்குமே, இப்போ உயர்கல்வின்னு இது பண்ணியிருக்கிறோம், அது மாதிரி அதற்கு கீழே உள்ள பள்ளி கல்வித்துறை அப்படின்னு இது சொல்லியிருக்கிறோம். இப்ப இந்த பள்ளி கல்வித்துறையில நாம ஆசிரியர்கள் நியமனம் நடத்துறோமா? இல்லை, இருக்குது. ஆனால் செயல்பாடுகள் சுணக்கமாக இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் ஆசிரியர்கள் பள்ளி கல்வித்துறை இயக்குநர்களத்துல போராட்டம் பண்ணாங்களே, என்ன தீர்வு இந்த அரசு கண்டிச்சு சொல்லுங்க? திமுக அரசாங்கம் அவங்கள அடிச்சு காவல்துறையை வச்சு அகற்றுனதுதான் kalviyil sirantha tamilnadu ஆகிய இன்றைய முதல்வர் பேசுகிறார். ஆகையினால நீங்க எங்கிட்டு சுத்தி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருபத்தஞ்சு புதிய கல்வி சிறப்பு திட்டங்கள்னு சொன்னாங்க திமுக அரசாங்கம் ஆட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு. அதுல எட்டு திட்டங்களை மட்டுமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீதம் உள்ளவைகள் எல்லாம் ஏறத்தாழ அறுபத்தெட்டு சதவீதம் செயல்பாட்டில் இல்லவே இல்லை, இன்னும் தொடங்கவே இல்லை. அப்ப இவ்வளவையும் வச்சுக்கிட்டு நாம சொல்றோம் அப்படின்னா, அதிமுக ஆட்சியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தபோது கல்வியில உயர்கல்வியில ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவீதம் ஆக்கியது அன்றைய அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு இப்படித்தான் எல்லா இடத்திலையுமே இங்கு சுணக்கம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
மாறாக அதை வெளியில கொண்டு வருவதற்கு ஒரு விளம்பரமாகத்தான் இவர்கள் செய்கிறார்களே ஒழிய மற்றபடி நான் கேட்கிறேன்.
இல்ல, இதை விளம்பரம்னு எப்படி எடுத்துக்கிறது? இப்போ அதுல பேசினவங்கெல்லாம், அதுல வந்து பேசினாங்கல்ல மாணவர்கள், பலன் பெற்றதன் வாயிலாக தானே பேசியிருக்கிறாங்க.
ரைட், ஆமா ஆமா,
பலன் இல்லாம யாரும் பேசல, கிடைக்காம பேசல. இல்ல, அவங்களும் அவங்களுடைய வாழ்வு வாழ்வாதாரங்கள் எப்படி இருந்திருக்கிறது.
ரைட்.
ஒரு மாணவியெல்லாம் சொன்னாங்க, ஒழுகுற வீட்டுல இருந்து படித்தேன், எனக்கு வந்து இப்போ நான் வந்து என்னோட முதல் மாச சம்பளத்தை வாங்கிட்டு வந்து அப்பாட்ட கொடுக்குறேன்னா, நான் நினைச்சு பார்க்காத நேரத்துல கிடைச்ச இந்த நான் முதல்வன் மூலமா கிடைச்ச வாய்ப்பின் மூலமாக தானே எனக்கு வாழ்க்கையே கிடைச்சிருக்குன்றாங்க.
தமிழ்நாட்டில் கழிவறைகள் இல்லாத பள்ளிகள் எத்தனை? அண்மையில ஒரு கல் ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து அந்த கூரை இடிந்து விழுந்ததா? அந்த பள்ளிக்கூடத்துல அதை கட்டி முடிச்சிட்டீங்களா? திருநெல்வேலியில ஒரு பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்ததா இல்லையா? அப்படி தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ கட்டட அனுமதி இல்லாமல் இயங்கக்கூடிய பள்ளிகள், தனியார் பள்ளிகள் எத்தனை? கணக்கெடுப்போமா? அதுக்கு இந்த அரசு தீர்வு கண்டுச்சா? இல்லையே. இந்த தனியார் பள்ளிகள் டீவியேஷன் என்று சொல்லுவாங்க, அனுமதி வாங்காம மாநகராட்சியில அனுமதி வாங்காம கட்டிட்டாங்க. அப்படி ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி எண்ணூறு தனியார் பல்கலைக்கழகங்கள் சென்னையில் மாத்திரம், சென்னையில மாத்திரம் நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? அல்லது அது புதுப்பிச்சிங்களா? ஆக நிர்வாகம் என்பது இங்கே இல்லை. இன்னொன்னு, அறுநூறு பள்ளிகளுக்கு மேல இங்க தலைமை ஆசிரியர்கள் இல்ல. எண்ணூறு பள்ளிகள்ல பட்டதாரி ஆசிரியர்கள் பிஎட் படிச்சவங்க நியமிக்கப்படவே இல்லை. இவ்வளவு குறைகளையும் வைத்துக் கொண்டு நாம் அரசியல் ஆக்கினோம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்றது?
ம். இல்ல, இதுல இவங்க கொண்டு வந்த விஷயங்கள் இப்போ தற்போதைய தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள்னால எந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் நடக்கவே இல்லைன்னு மறுத்துட முடியுமா என்ன?
நீங்க சொல்றது கரெக்ட்.
காலை உணவு திட்டமா இருக்கட்டும், அந்த ஊக்கத்தொகைகள் கொடுக்கறதாக இருக்கட்டும், இதன் மூலமாக எந்த பாசிட்டிவான விஷயமும் நடக்கவே இல்லை அப்படின்னு மறுத்துட முடியுமா என்ன?
நீங்க மறுக்கிறதுக்காக சொல்லல, அதனால் ஏற்பட்ட முன்னேற்றம் என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது, இல்லம் தேடி கல்வி.
ம்.
என்ன புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிற மாட்டோங்கிறீங்க, இல்லம் தேடி கல்வியை நடைமுறைப்படுத்துவோன்றீங்க, நடைமுறைப்படுத்திட்டோன்றீங்க. அதுல ஒரு பங்கு தானே இது. முரண்பாடா தெரியலையா? இப்ப எல்லா இடத்துலையும் முரண்பாடுகளின் மொத்த உருவமா நீங்க வச்சுக்கிட்டு இங்க இல்ல நாங்க கல்வியில சிறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா இது ஏற்புக்கூடியதா அப்படின்றத மக்களுக்கு தெரியும். நாம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அரசியல் அரசாங்கம் என்பதை தாண்டி ஒரு விளம்பரத்துக்காகவே இப்ப சென்ற வாரம் என்ன பண்ணாங்க, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விழா எடுத்தாங்க. இந்த வாரம் திரு ஹேமந்த் ரெட்டி அவர்களை வச்சு விழா எடுக்கிறாங்க. ஆனா நாற்பத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டுல முதல்வர்கள் இல்லாத கல்லூரிகள் இத்தனை, இவ்வளவும் சொல்றமே, இதை சரி செய்து விட்டு அப்புறம் நாங்க அங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுங்க. இன்னொன்னு, தமிழ்நாட்டுல கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது. சரி, நாங்க வந்து முந்தைய ஆட்சியை விட தமிழில் படித்தவர்களை அரசாங்கத்துக்கு நாங்கள் சட்டம் இயற்றியிருக்கிறோம். இந்திய தேர்வாணையத்துல மத்திய பணியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வாணையத்துல எத்தனை பேர் இதிலிருந்து படித்தவர்கள் இந்திய குடிமை பணி ஆட்சி பணியில வந்திருக்காங்கன்னு சொல்லி என்ன சொல்றீங்க? அப்போ நாங்க செலவழிச்சிட்டோம், வந்துட்டாங்க, அதற்குரிய தரவுகள் என்ன அப்படின்னு கேட்டா அது மௌன சாட்சியாகத்தான் இருக்கிறது அரசாங்கத்தை.
இல்லை, இதில் நிறைய படிநிலைகள் வச்சுக்கலாம் இப்போது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்க்கும்போது அடிப்படை கல்வி கொடுக்கறது, உயர்கல்விக்கு எடுத்துகிட்டு போகிறது, அப் உயர்கல்வியை ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ண வைக்கிறது இப்படிங்கிறது தானே முதல் ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது. அந்த அச்சீவ்மெண்ட்டில் தமிழ்நாடு அரசு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. கொடுத்த ஊக்கத்தொகைகள் மூ மூலமாகலாம் காலேஜ் போனவங்களோட எண்ணிக்கை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அவங்களும் கணக்கீடுகள் எல்லாம் எடுத்து மேற்கோள் காட்டுறாங்களே.
சார் நான் கேட்கிறேன் சார், இது எந்த நாட்டிலையும் இல்லாத ஒண்ணு சார். படிப்பதற்கு புத்தகத்தை வாங்கி கூட வேண்டுமா, ஊக்கத்தொகை கொடுக்கணுமா? ஊக்கத்தொகை கொடுத்ததனால் அவர்கள் கல்வியில முன்னேறிட்டாங்கன்னு நீங்க சொல்லுங்க, என்ன தரவுகள் இருக்கு சொல்லுங்க. இல்ல நாங்க வந்து கல்லூரி முதல் தலைமுறைக்கு நாங்க காசு கொடுக்கிறோம், அவங்க கை நிறைய சம்பாதிப்பதற்கு வழி தேடி தர்றீங்களான்னு கேட்டா அது இல்ல. இது என்ன அரசாங்க காசை எடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பது சார்?
இல்லை, நான் முதல்வன் திட்டம்லாம் அப்புறம் அதுதானே சார். இப்போ அவங்களோட ஸ்பெஷல் ட்ரைனிங்ஸ் கொடுக்கறதுனுடைய நோக்கம்லாம் அதுதானே. இப்போ ஆ
அது அது அதுதான். ஆனால் அதிமுக ஆட்சியிலையும் அதிமுக ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, இங்க பணத்துக்கான ஆட்சி. அதிமுக ஆட்சியில மடிக்கணினி கொடுத்தாங்க. ஒரு மடிக்கணினி எவ்வளவு?
ஒரு மினிமமாக பார்த்தா கூட ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும்.
இருபதாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. நீங்க அஞ்சு வருஷமா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட எவ்வளவு வருது? அப்படியே கொடுக்குறீங்க
அதுக்காக அந்த திட்டங்கள் வேணாம்னு சொல்லிடுவீங்களா என்ன?
சார். அது கல்வியை பல்கி பெருக வைக்கும் சார். அறிவு திறனூக்க பயிற்சி அது.
காசை கொடுத்தீங்கன்னா அவங்க கல்விக்கு தான் பயன்படுத்துறாங்க, புஸ்தகம் தான் வாங்குறாங்க, டிக்ஷனரி தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? படத்துக்கு போகலாம், ரீசார்ஜ் பண்ணலாம், அந்த மாச கேஸ் எண்ணூறு ரூபா வாங்கலாம்.
சார், ஆனா இந்த மாதிரி கொடுக்குற ஊக்கத்தொகைகளை இப்படி கொச்சைப்படுத்தக்கூடாதுல்ல சார்.
சார் நீங்க கொடுப்பது கொஸ்டின் நீங்க அப்ப தப்ப சொல்லாதீங்க.
சார், இப்ப அதே போல பார்த்தா சரி, அதே அந்த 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 காசை வச்சு ஒரு பொண்ணு அவங்க அம்மாவுக்கு ஹியரிங் ஹெட் வாங்கி கொடுத்துருக்குன்னு அவங்க பாசிட்டிவா சொல்றாங்க.
நீங்க மக்களுக்கு பணம் என்பது மக்களுக்கு அது அது அரசாங்கமே அது அரசாங்கமே செய்தல.
அதெல்லாம் தேவையான விஷயம் தானே. ம்.
அப்ப நீங்க கொடுக்கிற பணத்தை வச்சுதான் அவங்களுக்கு வந்து அந்த காது கேட்கும் திறன் கொண்ட கருவியை வாங்கி தர்றாங்கன்னா அப்ப அரசாங்கம் அதை செய்யாதா? என்ன சார், நாம நாலரை வருஷம் செய்யாததை நாற்பத்தஞ்சு நாள்ல செய்வேன்றாங்க. அந்த மனுக்களை வாங்கி குப்பையில போடுறாங்க அல்லது ஆற்று நீரில் போடுகிறாங்க.
இல்லை, அதனோட உண்மைத்தன்மையெல்லாம் இப்போ வெளில வந்துச்சு. அது ஒரு ஒரு அதிகாரி ஒருத்தர் பண்ணது, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீங்கள் இந்த கொடுக்குற ஊக்கத்தொகைகள் பற்றிலாம் இப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இதெல்லாமே வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன டானிக் மாதிரி தானே அது.
கொரோனா காலகட்டத்துல கொரோனா காலகட்டத்துல அதிமுக ஆட்சி கொடுத்தது, அதை நீங்க நாலாயிரமா கொடுக்கணும்னு சொன்னது யாரு?
கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட முடியுமா? ம்.
இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர். ஏன் அப்ப கொடுத்தாங்க? மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, காசு இல்லை, அதனால அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படட்டும்னு இக்கட்டான காலகட்டத்தில் கொடுப்பது வேற சார். ஒவ்வொரு மாசமும் காசா நீங்க கொடுக்குறீங்கன்னா இது என்ன, எங்க போய் முடிய போகுது? அது நல்ல திட்டமா? முதல்ல படிச்சா வேலை கிடையல, வேலை கிடைச்சா சம்பளம் கிடைக்கும். இல்ல அந்த அந்த படிநிலைகள்லாம் பல படிநிலைகளுக்கு வேண்டாம், இந்தாங்க காசு சம நீங்க செலவழிச்சுக்கோங்க அப்படின்னா இது என்ன அரசு திட்டம்?
வேலை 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 வாய்ப்புக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்.
உலகத்துல எந்த நாட்டிலும் இப்படி ஒரு திட்டமே இல்லை. மாதம் மாதம் பணம் கொடுக்கிறது எந்த நாட்டிலும் இந்த திட்டம் இல்லை சார்.
ம்.
அது என்ன மாதம் மாதம் பணம் கொடுக்கிறது? இந்த பழக்கம் எந்த அரசும் செய்யக்கூடாது. ஆனா ஒரு கொரோனா காலத்துல இக்கட்டான இருந்ததுனால அதை செஞ்சாங்க. அதுவுமே தவிர்த்திருக்க வேண்டும். பொருட்களாக கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களை நிரப்புங்க, மடிக்கணினி கொடுங்க, சைக்கிள் கொடுங்க, தங்கம் வாங்கி கொடுங்க. தங்கம் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபா போயிருச்சு, அது செய்ய முடியாது. ஆகையினால அரசு மாற்று திட்டங்களை இப்படி செலவழிச்சு இல்ல நாங்க மக்களுக்காகத்தான் செய்யறோம்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அதனால் பயன் ஏதும் குறைவுன்னு நான் பார்க்கிறேன்.
ஆனா இந்த விஷயங்கள் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட பிரச்சாரத்துல பேசும்போது அது ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, நீங்க சொல்வது போல பள்ளிக்கல்வித்துறையிலையும் உயர்கல்வித்துறையிலையும் இருக்கிற குறைபாடுகள் ஒரு பக்கம் லிஸ்ட் அவுட் பண்ணாலும் கூட, இன்னொரு பக்கம் சரி இவங்க பண்ண இந்த சில விஷயங்களால ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா குறைகளோடு சேர்த்து அதை கொஞ்சம் அக்செப்டும் பண்ணிக்கலாம்ல. அதையும் ஃபோட்டோ ஷூட் நடக்குதுன்னு சொல்றதன் மூலமாக அங்கே வந்த மாணவ மாணவிகள் அவங்களோட உணர்வுகள், அவங்க முன்னேறதுக்காக கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஃபீல் ஆகாதான் மக்கள் மத்தியில்.
இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு விளம்பரத்தில் இருந்தால் இதில் என்ன, அது உண்மையை தானே சொல்ல முடியும்.
இதுக்கு தான் ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்கு, முதல்வர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கார். இந்த நிகழ்ச்சி எங்களை பாராட்ட அல்ல, இந்த பேட்ச் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்க இந்த பேட்சை பார்த்து அடுத்து வர்ற மாணவர்களுக்கெல்லாம் உத்வேகம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றாங்க.
இல்லை, அது உண்மையிலேயே அது ஒரு அப்படி ஒரு உத்வேகம் உண்மையிலேயே கிடைக்குமே ஆனால் அது பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
இதுக்கான பதில் அதானே.
கல்வியில நீங்க மட்டும்தான் கிடையாது சார். இந்த ஐ தமிழ் யூடியூப் சேனல்ல நம்ம ஒரு சில விஷயத்தை படித்து நாம் வந்து ஒரு படித்தா முதல் மதிப்பெண்கள் மூன்று மதிப்பெண்களை பெற்று வளர்ந்து வருபவர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க, அது உண்மைதான். ஆனால் அதை தாண்டி இந்த கல்வி திட்டத்துக்கு வந்தது முத முதல்ல யாரு? மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே சௌராஷ்டிரா பள்ளிக்கூடம் மதிய உணவு கொடுத்துச்சு. நீதி கட்சி ஆட்சியில சென்னை மாநகராட்சியில கொடுத்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் எட்டயபுரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மதிய உணவு கொடுத்தாரு. திருச்சி பாப்பாரக்குறிச்சியில அது சத்துணவு திட்டமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்தாங்க. அம்மா உணவகம், அம்மையார் மறைந்து போன ஆளுமை மிக்க தலைவர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அம்மா உணவகம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
இன்னைக்கு காலை சிற்றுண்டின்னு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வருகிறார். ஏழு புள்ளி அஞ்சு முன்னாள் முதலமைச்சர் இன்றைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்தார்கள். இவ்வளவுமாக சேர்ந்ததுதான் இந்த தமிழ்நாடு இவ்வளவு வளர்ச்சி பாதையில் செல்லுகிறது. அதனால்தான் பிற மாநிலத்தவர்கள் எல்லாம் இங்க வந்து வேலைக்கு வர்றாங்க. நம்ம மாநிலத்தவரும் அங்க வேலைக்கு போறாங்க. இங்கிருந்து போறவங்க கல்விக்காக போவாங்க, அங்கிருந்து வருபவர்கள் அடிப்படை வாழ்வாதாரத்துக்காக வர்றாங்க. ஆக இவ்வளவு பெரிய நீண்ட நெடிய தூரம் நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இன்ன வரைக்கும் நாம் வளர்ச்சியை தான் கண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்ன வரைக்கும் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா அது காதில் பூ சுற்றுவதற்கு சமம்.
ம்.
இதுக்கு முன்னாடி கடந்த கால ஆட்சியாளர்கள் போட்ட பாதையில தான் இந்த ஆட்சியாளர்கள் போறாங்கன்னு அர்த்தம்.
ம்.